இருக்கான்ட்டு. பரந்தூர் உங்க பிளேஸ்ல எத்தனை கிலோமீட்டர்? புரியல, என்ன கேக்குறீங்க ரமேஷ்? லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுப்பிரமணியன் ஹாய். 100 லைக் வரட்டுமா? எங்கெங்க வர்றது, எனக்கு வேலை இருக்குங்க. சசிதர் ஹாய். இனிமையா? அதை விடுங்க, நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்? அந்த அபிஷேக் உங்க ஃப்ரெண்டு தானே, பேட் கமெண்ட் பண்றான், நீங்க கேட்க மாட்டீங்களா? பிரியதர்ஷினி வாங்க அங்கிள் ஹாய்ங்க. முத்துராஜ் சாப்பிடணுங்க இனிமேதாங்க. டபுள் டச் கூட லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எசக்கி ஹாய், பிரபு ஹாய். அப்படியா? இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க. Mutharasu hi. Hi Ramesh bro. Suresh Kumaran. Priyadarshini aunty. ஓ, சின்ன பொண்ணா? சரி சரி. சில பேர் ஆன்ட்டி ஆன்ட்டின்றாங்களா, அதனால அப்படி சொல்லிட்டேன். பொன்னி ஹாய். தெரிஞ்சவங்களா உங்களுக்கு? ரமேஷ் டபுள் டச் போட்டு லைக் போடுங்கப்பா. 100 லைக் வரட்டும், க்ளோஸ் பண்ணிக்கலாம், டைம் ஆகுது. தெரியலப்பா, ஃப்ரெண்டெல்லாம் இல்லை. எப்படி பேசுறான் அந்த நாய்? அவனுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி அம்மாலாம் இல்லை. ராஜேஷ் ஹாய்ங்க. முத்தரசு ஒய் ஹாய். என்ன ஒய்? மேரேஜ் ஆயிடுச்சுங்க. எங்க இருந்து தான் வரீங்கடா நீங்களாம்? சை, எவ்வளோ திட்டினாலும் ஒரு நாளைக்கு 10 நாய் வருது. அறிவு கட்ட ஜென்மங்கள். அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, கிளம்புங்க பாஸ்கர், டென்ஷன் பண்ணாதீங்க. ஆமா, அப்படிதான் இருக்கும். அவங்க அம்மா அவங்க அக்கா எல்லாரும் அது பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. வேற வேற நேம்ல வரான். அதுதான் கரெக்ட் தான் ரமேஷ். டைம் அவுட் பண்ணி விட்டோம்னா வேற ஐடில இருந்து வரான் திருப்பி.
நிறைய ஐடி வச்சிருப்பான் போல. லைவ் போடுற பொண்ணுங்களெல்லாம் போய் கலாய்க்கலாம் அசிங்க அசிங்கமான்ட்டு. எல்லாம் கர்மா தாங்க, எல்லாமே அவங்களுக்கே திரும்பும். உண்மையா பண்றவங்கள பார்த்து சொன்னா ஒண்ணும் இல்லை. உண்மையா பண்றவங்க கூட சொல்லக்கூடாதுன்னு இருக்கு. சும்மா இருக்கிறவங்கள வந்து சொல்லிட்டு இருந்தா அவனுக்கு தான் திரும்பும். அது கர்மா அவனே சேர்த்துக்கிறான். ரியோ ஹாய்ங்க. Okay bye tech, bye bye. Vidya ஹாய்ங்க. மெம்பர்ஷிப் லைவ்லாம் இல்லைங்க, உண்மைதான். ஓகே பாய். என்ன பண்றீங்களா? லைவ் போட்டுட்டு இருக்கேன். டபுள் டச் போட்டு லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க. என்னப்பா இது, நான் என்ட்ரி ஆகிறப்போ திட்டுறீங்க, நல்லா வரவேற்பா இருக்கே. நான் உங்களை திட்டலங்கங்க. பேட் கமெண்ட் நாய்ங்க பண்ணிட்டு இருந்தது, அந்த நாய் தான் திட்டினேன். 98 லைக் ஆயிடுச்சா? இன்னும் 2 லைக் வந்தோன்னு முடிச்சுக்கலாம். அதுதான் முத்தரசு, கண்டிப்பா கர்மா தான். ஓடி லூசுவா. மோகன் சேகா நல்லா இருக்கேங்க, நீங்க எப்படி இருக்கீங்க? மணிகண்டன் எந்த ஊரு? சென்னைங்க. அண்ணா எடுத்துட்டு வரவா? ஹலோ, இல்ல பாத்திரம் வந்து எடுத்துன்னு வரவா, இல்ல இங்க பாத்திரத்துல போட்டு கொடுத்துட்டா? ஆ சரி, ஆ சரி வாங்க, சரி வாங்க.